Lion Desert King Dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
வராகிய உபாசனை பண்ணணும்னா என்னங்கய்யா பண்ணணும்?
Varahi உபாசனைன்னா எதுக்காக? அதாவது வந்து வராகியை நான் கும்பிடணும், வராகியோட எனக்கு பலன் கிடைக்கும். யார் ஒருத்தனுக்கு வந்து வராகி வந்து உடனே இந்த அருட்கடாட்சம் கிடைக்கிறான், அந்த அவன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா நல்லா இருந்து ஒரு இதாக போயிருப்பான், இல்லைன்னா ஒரு முடக்கத்தால் முடங்கி போய் கிடப்பான். இந்த மாதிரியான மனிதர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரம்மத்தில் இருந்துட்டு குளிச்சுட்டு வராகி முன்னாடி உட்காரு. உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி அகல் விளக்குல சுத்தமான ஆன்மீகத்தில் உச்சம் தொட்டவனோ, ஒரு மாந்திரிகத்தில் உச்சம் தொட்டவனோ, ஒரு கடவுள் நிலையை அடைந்தவனோ திருநூறு கொடுத்தாவோ இல்லை மற்ற மைய மாந்திரிகம் மற்ற விஷயத்தை பண்ண நம்ம தலையில் வச்சா நெத்தியில் வச்சாதான் நம்மளோட பிரச்சனை தீரணும். இல்லை, சாதாரண ஒரு பிடி மண் எடுத்து கொடுத்து இதை பூசுவோம் பிரச்சனை தீரும்னா,
வராகிக்கு மாமிச படையல் படைப்பாங்களா?
நான் ஒரே ஒரு விஷயம் தான் நெய்வேத்தியம். நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னால் உன் உள்ளன்போட ஒரு கிளாஸ் ஒரு குவளை தண்ணி மட்டும் நீ வச்சுன்னா போதும். நான் இது வேர்க்கடலை வைக்கணும், கிழங்கு வைக்கணும், பயிறு எதுவும் வேண்டாம். நீ ஒரு கிளாஸ் உள்ளதும் அம்மா உனக்காக நான் வச்சிருக்கேன். சைவ படையல் போட்டு பண்ணக்கூடிய ஒரு சில விஷயத்தை நம்ம ஒரு சாதாரண பூசணிக்காயிலேயே அது அவ்வளோ அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஒரு ஆடு பலி கொடுத்தா என்ன சக்தி இருக்குமோ அதை விட
வராகிய உபாசனை பண்ணணும்னா என்னங்கய்யா பண்ணணும்?
இல்லை. வராகியை உபாசனை பண்ணணும்னா எல்லாரும் என்ன நினச்சிக்காங்க, வராகி உபாசனைன்னா எதுக்காக? மாந்திரிகம் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதோ ஒரு விஷயத்துக்கோ நம்ம ஒரு முக்தி நிலை அடைகிறதுக்கோ நம்ம அடுத்த கட்ட இலக்கை நோக்கி போகிறதுக்கு தான் இந்த உபாசனைங்கிற ஒரு விஷயம். சாதாரண மனிதனுக்கு சக மனிதனுக்கு உபாசனைங்கிற ஒரு விஷயம் தேவையில்லை. ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ உபாசனைங்கன்னா நீங்கள் அதை எதுக்காக என்ன அந்த நோக்கம் என்னங்கிறது எனக்கு புரிய வச்சுன்னா அதுக்கு நான் விளக்க சொல்லுவேன். உபாசனைங்கிறது ஒன்று தன்னோட நிலையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு சில
இப்ப எல்லாருமே வந்து கடவுளை வணங்குவாங்க. இப்ப வாராகி அம்மாவே வந்து வணங்குவாங்க. இப்ப வணங்குதல்ன்றது வந்து ஏதோ ஒண்ணு நம்ம வந்து ஒரு தேவைக்காக வணங்குறோன்றது, நம்ம வணங்குறோம் ஒரு வரம் கேட்கிறோன்றதை கடந்து அந்த தேவியை உபாசனை பண்றணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. முதல் அடிப்படையான விஷயம் என்ன? அவங்களான ஒரு மன ரீதியான ஒரு உபாசனை இல்லை அதுக்கான பயிற்சிகள் இருக்கா?
இங்கே இருக்கிற எல்லாமே சாஸ்திர சம்பிரதாயங்கள் அனைத்துமே வந்து உருவானதான்னு கேட்டால் கிடையாது, எல்லாமே உருவாக்கப்பட்டது. இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் என்ன, நம்மளை ஒரு சில விஷயத்தில் வழிமுறைப்படுத்துறதுக்கும் வழி நடத்துறதுக்கும் கொஞ்சம் நெறிப்படுத்துறதுக்கும் நமக்காக நம்ம வகுத்துக்கிட்ட இப்போ நம்மளோட நாட்டோட சட்டத்திட்டம் மாதிரி அதுவும் நம்ம உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரியான ஒரு முறையில் தான் இந்த உபாசனை பண்ணாதான், இல்லை மந்திரத்தை நான் உச்சரித்தாதான், இல்லைன்னா சமஸ்கிருதத்தை நான் இது பண்ணாதான் எனக்கான தெய்வம் வந்து காட்சி தருவாளா, எனக்கான சித்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அது தவறான புரிதல். சக மனிதன் என்ன பண்ணலாம், வராகினை வணங்கலாம், நான் சொல்கிற முறையில் நீங்கள் வணங்குனீங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது வந்து வராகியை நான் கும்பிடணும், வராகியோட எனக்கு பலன் கிடைக்கும். யார் ஒருத்தனுக்கு வந்து varahi வந்து உடனே இந்த அருட்கடாட்சம் கிடைக்கிற அந்த அவன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா, விரக்தியில் இதுக்கு மேலே எனக்கு இலக்கம் ஒன்றும் இல்லை, எனக்கு நீ தான் துணை அப்படின்னு ஒருத்தன் வந்து நிற்பேன். ஒரு சிலர் வந்து தன்னோட சரணாகதி அந்த போய் எனக்கு அடைஞ்சிடணும்.
சரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நீ சரணாகதி ஆகிறன்னா யார்கிட்ட போய் சரணாகதி ஆகிறங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எனக்கு வயிற்று வலிக்கு போய் எனக்கு நான் தொண்டைக்கு பிரச்சனைக்கு நான் மாத்திரை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போ யாருக்கிட்ட இப்போ ஒரு சில பேர் இந்த சொத்துலையோ இந்த பணத்துலையோ இல்லை துரோகத்தாலேயோ மற்ற ஒரு சில விஷயத்தாலேயோ இல்லை ஒரு சில முடக்கத்தாலேயோ முடங்கி போய் கிடப்பான். எனக்கு வேறு வழி இல்லை, நல்லா இருந்து ஒரு இதாக போயிருப்பான், இல்லைன்னா ஒரு முடக்கத்தால் முடங்கி போய் கிடப்பான். இந்த மாதிரியான மனிதர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் உபாசனை பண்ண, நான் உட்காந்து காலையில் உட்காந்து இத்தனை டைம் வந்து நான் இந்த மந்திரத்தை நான் ஜெபிக்கணும், எதை பண்ணணும் அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது. நீ காலையில் என்ன பண்ணுற, பிரம்மத்தில் இருந்துட்டு குளிச்சுட்டு varahi முன்னாடி உட்காரு. உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி அகல் விளக்குல சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தான் நான் விளக்கேற்ற சொல்லுவேன். எப்பவுமே சுத்தமான தேங்காய், அதுவும் செக்காயில் ஏற்றுங்க. இன்றைக்கி வந்து எல்லாரும் ஆயிரம் எண்ணெய்கள் ஆயிரம் விஷயங்கள் இன்றைக்கி அனைத்தும் கிடைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கலப்படத்தில் தான் இருக்குது. எந்த ஒரு இதையுமே நம்ம ஒரு இது சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு செக்காயில் நீங்கள் கண்ணுப்பட வாங்கி அந்த எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறேன். செக்காயில் தேங்காய் எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்று ஒரு அரை மணி நேரம் உட்காரு. மந்திரம் தெரியல, மற்ற விஷயம் தெரியல அப்படின்னாக்கா நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உனக்கு என்ன, இப்போ முருகனை கூப்பிடனா முருகா முருகா நமச்சிவாயான்னு சொல்லியே அவனோட நாமத்தை அந்த உச்சரித்து பல விஷயங்களை பல தெளிவை பெற்றவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீ வராயின்னு சொல்ல, நீ கேள, தாயே நினச்சி நீ உட்காரு, ஒரு அரை மணி நேரம் உட்காரு, அவளை நினச்சி உட்காரு. மீறி போனால் தான் நான் சொல்லுவேன் 11 நாள், அதிகபட்சம் 48 நாள். இதுக்குள்ளேயே அவனுக்கான அந்த மாற்றங்கிறது விதைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதான் அந்த சரணாகதினை இப்போ அதுக்கு நம்ம படையல் வைக்கணும், ஏதாவது இது பண்ண ஒரு விஷயம் நீ பண்ண.
நிறைய சொல்றாங்களே, வாராகிக்கு வந்து கண்டிப்பா நைவேத்தியம் வைக்கணும், வச்சு கும்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பா வாராகிக்கு வந்து நைவேத்தியம் வைத்து கும்பிட்டே ஆகணுமா?
ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இங்கே சாஸ்திர சம்பிரதாயங்கள் அதை ஓகே, அதை ஒதுக்கி வைக்கலாம். இப்போ நெய்வேத்தியம் வைக்கிறத பற்றி நம்ம இங்கே பேசுவோம். இப்போது நான் வந்து இப்போ வராகியை நம்ம கும்பிட்றேன், நான் அதுக்கான படையல் போடணும். இப்போ நான் விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடு, நீ ஒரு அரை மணி நேரம் varahi அப்படின்னு நினச்சி தாயே நினச்சி உட்காரு, என் தாயே அப்படின்னு நினச்சி உட்காரு, உனக்கான மாற்றம் கிடைக்கும்னு நான் சொல்லிட்டேன். நீ கிடைக்கலையா நீ எனக்கு கூப்பிட, கிடைக்கலைங்கிற வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு விஷயத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போது ஒன்றும் இல்லை, ஒரு சில விஷயத்தை வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ என்னோட என் சார்ந்த என்னோட சிஷியர்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். இப்போ நான் ஒரு சில இடத்துக்கு நான் போக முடியாத சூழ்நிலை நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு சில விஷயத்தை மாயவித்தை காட்டினா தான் பெரிய இதாக இருக்கும், நமக்கான பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, ஆன்மீகத்தில் உச்சம் தொட்டவனோ, ஒரு மாந்திரியத்தில் உச்சம் தொட்டவனோ, ஒரு கடவுள் நிலையை அடைந்தவனோ திருநூறு கொடுத்தாவோ இல்லை மற்ற மைய மாந்திரிகம் மற்ற விஷயத்தை பண்ணு நம்ம தலையில் வச்சா நெத்தியில் வச்சாதான் நம்மளோட பிரச்சனை தீரணும். சாதாரண ஒரு பிடி மண் எடுத்து கொடுத்து இதை பூசுவோம் பிரச்சனை தீரும்னா நம்பி வாங்கினீங்கன்னா நம்மளோட பிரச்சனை தீரும். இதுதான் அதோட தாத்பரியம் தான், அதுதான் உண்மை. இங்கே அது பேர் பல பேருக்கு பேர். நான் என்னோட ஒரு சீசனுக்கு நான் சொன்னேன், சரி நீங்கள் ஒன்றும் வேண்டாப்பா, நீ ஒரு எலுமிச்சங்காய் உங்கள்கிட்ட கொடு, ஒரு தேங்காய் நீ சுற்றி இந்த மாதிரி இது பண்ண சொல்ல உடனே சொல்லலாம். அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப இதான். இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இது என்ன ஒரு எலுமிச்சங்காய் ஒரு இதில் தேங்காயில் என்ன இருப்போம்னா, ஆனால் அதில் இருக்க தாத்பரியம் அவங்களுக்கு தெரியல. அப்புறம் அதுக்கப்புறம் அதை அவங்க செய்யாமல் விட்டுட்டாங்க. அது நம்ம இங்கே சென்னையை சுற்றியே நடந்தது. அந்த ஒரு குழந்தை ஒன்று அவங்க வீட்டில், அதுக்கப்புறம் தான் புரியுது, ஓ இதை நம்ம செஞ்சுருக்கலாம். அது அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்தது ஒரு சில விஷயம் பண்ணோம். அவங்க குடும்பத்தில் ரொம்ப சீரியஸாக ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. இந்த விஷயத்தையே பண்ணுங்க, சரியாக போயிடும். அதாவது ஒரு சின்ன விஷயத்திலேயே அளவிட முடியாத ஒரு சில விஷயத்தை சாதிக்க முடியும். அதை இங்கே பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. இப்போது நெய்வேத்தியம்னா நம்ம இவ்வளோ பெரிய படையல் போட்டு, அதாவது இருக்கிற அனைத்து விஷயங்களையும் கொண்டு வந்து நம்ம வச்சு, அவல் பொருட்கடையெல்லாம், அப்புறம் அது இல்லாமல் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கிழங்கு வகைகள்லாம், மாதுளை பழம்னு அத்தனை விஷயங்களையும் வச்சு நான் சாமி கும்பிட்டா தான் அந்த கடவுளோட சம்பாத்தியம் உள்ள ஒருத்தனுக்கு முடியும். ஒரு சாமானியனுக்கு அது சாத்தியம் இல்லை. ஒரு பொருள் இன்னைக்கு விற்கிறத நம்ம போய் வாங்கணும்னு சாத்தியமே இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் நெய்வேத்தியம். நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னால் உன் உள்ளன்போட ஒரு கிளாஸ் ஒரு குவளை தண்ணி மட்டும் நீ வச்சுன்னா போதும், வேறு எதுவுமே வேண்டாம். நீ நான் இது வேர்க்கடலை வைக்கணும், கிழங்கு வைக்கணும், பயிறு எதுவும் வேண்டாம். நீ ஒரு கிளாஸ் உள்ளமா அம்மா உனக்காக நான் வச்சுருக்கேன், ஆட்டோமேட்டிக்காக உன்னோட கஷ்டம் தீரும். நீங்கள் அந்த இத்தனை படையல் போட்டு தான் எந்த சாமியும் வந்து எந்த படையலும் கேட்க கிடையாது. நம்மளோட மன திருப்திக்காக அந்த பரிகாரங்கிற ஒரு சில விஷயமே எல்லாமே நம்ம மன திருப்திக்காக பண்ணுறது. இது வந்து நம்ம மன திருப்திக்காக படையல். உங்களுக்காக முடிந்ததை நீங்கள் பண்ணுங்கள். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த இத்தனை படையல் போட்டு நீங்கள் பண்ணுறத ஒரு 4 பேருக்கு இல்லாதவனுக்கு, பசி கொடுமையால் வாடுறவனுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அது மாதிரி ஒரு அவனோட செருப்புல இந்த இறைவனை நீங்கள் இங்கே கண்டிப்பாக பார்க்கலாம். அவனோட பசிப்பினியை போக்குற மாதிரி ஒரு பெரிய கடவுள் பாக்கியம் எதுவுமே கிடையாது. இவளுக்கு ஒரு குவளை தண்ணி மட்டும் நீங்கள் வைங்க. உங்களால் முடிஞ்சால் வேறு நெய்வேத்தியம் நீங்கள் வைங்க. நெய்வேத்தியம் அது ஒரு 4 பேருக்கு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு, யாருக்காவது பசியில் வர்றவனுக்கு கொடுங்க. இதுக்கு மேலே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் இதுக்கு மேலே நான் பெரிய லெவலில் படையல் போட்டு நான் வணங்கணும்னா கேளுங்க, அதுக்குண்டான நான் விஷயத்தை சொல்கிறேன்.
வாராகிக்கும் மாமிச படையல் படைப்பாங்களா?
மாமிச படையல் வந்து சில தெய்வங்களுக்கு பண்ணுறாங்க, பண்ணலே நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. எந்த ஒரு தெய்வத்துக்குமே எனக்கு இது வேணும்னு சொல்லி எந்த ஒரு தெய்வமே கேட்கறதில்ல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் தான் சொன்னேன் ஆதி காலத்தில் இப்போ ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, நம்ம அந்த குறிஞ்சி நிலத்துலேருந்தே வருவான். அவனுக்கு அப்போ அந்த இயற்கைக்கு மிஞ்சின அங்கே ஒரு சக்தி கிடையாது. அந்த இயற்கையிலேயே ஒரு நிறைய அமானுஷங்கள் இருந்திருக்கு. இப்போது அவன் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போதில் ஒரு சில விஷயத்தில் நம்ம இது பண்ணும்போது அவனுக்கு இரவு பொழுதுங்கிறது அதுக்கு ஒரு நமக்கு ஒரு சக்தி அங்கே தேவைப்படுது. பகல் பொழுது கதிரவன் இருக்கான், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இரவு பொழுதும் போது நமக்கு நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது. அப்போ அந்த சக்திக்கு தான் எங்கே அந்த இறை வழிபாடை நம்ம கையில் எடுக்கிறோம். இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே வரான். அப்போது என்ன நடக்குது, நமக்கான ஒரு நம்ம சக்தி வேணும், நமக்கான அந்த பிரச்சனை தீரணும், நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கும் போது தானே நம்ம இறைவனை கையில் எடுக்கிறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், எனக்கு எனக்கு பாதுகாப்பு கொடு, இல்லைன்னா என்ன இந்த காரியத்துக்காக போகிறேன், இதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாந்தர் வந்து ஒரு சில விஷயத்தை வேண்டி ஒரு சில படையெல்லாம் அவன் பண்ண ஆரம்பிக்கிற ஒரு விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வாழைப்பழத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு காரியத்தை செய்கிறான், அவனுக்கு நல்லது நடக்குது. அடுத்து ஓ நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்தது ஒரு விஷயத்தை பண்ணுறான், அதுக்கு நடக்கலை. அப்போ என்ன பண்ணுவோம், சரி நீ சாமி வேறு ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குதோ அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்தை இது பண்ணுறான். பெரிய அளவு வெற்றி கிடைக்குது. அதே மாதிரி தான் இந்த மாமிசங்கிற படையலும் முதற்கொண்டு இங்கே யாருமே இப்போ வந்து கொண்டு வந்ததில்லை. இல்லை, ஆதி மாந்தர் தான் இதை கொண்டு வந்தே சேர்க்குறான் அந்த படையலுங்கிற ஒரு விஷயம், மற்ற எல்லா விஷயத்தையும். அப்போ அவன் பண்ணும்போது அவனுக்கான ஒரு சக்தி கிடைக்குது. ஓ, இதை பண்ணுனா தெய்வம் நம்ம கிட்ட அந்த ஒரு நம்பிக்கை தானே, நம்பிக்கை தானே எல்லாத்துக்குமே அச்சாரம். அப்போ அந்த இதை தான் அப்படி வாழையடி வாழையாக அசைவ படையல் எல்லாமே இது பண்ணுறாங்க. சைவ படையல் போட்டு பண்ணக்கூடிய ஒரு சில விஷயத்தை நம்ம ஒரு சாதாரண பூசணிக்காயிலேயே அது அவ்வளோ அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஒரு ஆடு பலி கொடுத்தா என்ன சக்தி இருக்குமோ அதை விட சக்தி பார்த்திங்கன்னா பூசணிக்காயில் இருக்குது, தேங்காயில் இருக்குது, எலுமிச்சங்காயில் இருக்குது. இதெல்லாம் நம்ம அசைவ படையல் கொடுத்து தானே. இங்கே அசைவ படையல் பல தெய்வத்துக்கு போடுறாங்கன்னா ஆமாம், உக்ர தெய்வத்துக்கு போடுறாங்கன்னா ஆமாம், அதுதான். இது ஒரு தாந்திரிகமாக ஒரு விஷயத்தை ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்னா வந்து இல்லைன்னா உங்களை இப்போ கோபப்படுத்துறதுக்கு இல்லைன்னா உக்கிரப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை செய்கிறது. இந்த படையலுங்க பேரில் உக்கிரப்படுத்துறது. நீங்கள் கோபமாக இருந்தீங்கன்னா ஒரு காரியத்தை எவ்வளோ வேகமாக செய்வீங்க, அந்த மாதிரி தான். இப்போ நம்ம நினச்சிக்கிறோம் இந்த மாதிரியான ஒரு சில விஷயம் உக்கிரப்படுது. இப்போ எனக்கு இந்த காரியத்தை நீ செஞ்சு கொடு. இப்போ ஒரு மாந்திரிகரை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், அவர் என்ன பண்ணுவார், ஒரு மயானத்தில் போய் ஒரு சில படையல் போட்டு அங்கே ஒரு அசைவ படை தான் போடுவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, இந்த உனக்கான அந்த விஷயத்தை நான் இங்கே செஞ்சுருக்கேன், நீ எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி அவர் அந்த கோரிக்கை வைப்பார். அந்த தெய்வம் ஏவல் தெய்வம் போய் அந்த காரியத்தை செஞ்சுட்டு வரும். செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதை சாந்தப்படுத்துறதுக்கு ஒரு படையல் போட்டு இது பண்ணுவாங்க. இப்படி தான். இப்போ இதே மாதிரி தான் இங்கே ஒரு தெய்வத்தை, அம்மா நான் இந்த ஒரு காரியத்துக்கு போகிறேன், எனக்கு நீ கூட நின்று எனக்கு அதை வெற்றி வாகை சூடி கொடு அப்படின்னு சொல்லிட்டு படையல் போட்டு அவளை சாந்தப்படுத்தி அவளுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அவங்க வெற்றி வாகை சொன்னதுக்கப்புறம் அதை விட பிரம்மாண்டமாக பண்ணுறது இது இயல்பாக இருக்கிறது தான். இங்கே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வராகிக்கு வந்து படையல் வந்து அசைவ படையல் போடலாமா இல்லை அசைவ படையல் போட்டால் சிறந்ததா அப்படின்னாக்கா, இப்போ வராகி எடுத்துக்கோங்களேன். வராகி எடுத்துட்டாக்கா ஒரு காட்டு விலங்கு. அந்த காட்டு விலங்கு வந்து இப்போ வராகி என்னைக்காவது அசைவம் சாப்பிட்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே கிடையாது. அதை சாப்பிட்ற என்ன சொன்னால் இன்றைக்கி அந்த கிழங்குங்கிறாங்க, மாதுளைங்கிறாங்க. இதை தவிர
ஆமா, நிலத்துக்கு கீழே விளையிறது எல்லாமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிலத்துக்கு கீழே வந்து அவன் இதை இப்போ சாப்பிட்றான் அப்படின்ட்டான். அவன் என்னைக்காவது எந்த விலங்கையாவது வேட்டையாடி சாப்பிட்ருக்காளா, இல்லை எந்த விலங்குக்காவது எந்த உயிரினத்தையாவது கொன்று சாப்பிட்ருக்காளா? கிடையவே கிடையாது. அப்போது அந்த தெய்வத்துக்கு போய் நீ ஒரு ஆடை வெட்டுறது, மாடை வெட்டுறது, ஒரு இல்லை மற்ற விஷயத்தை நீ பண்ணி வைக்கிறது, சேவலை இது பண்ணி பலி கொடுத்து நீ வைக்கிறதுங்கிறது அவ்வளோ தேவையில்லாமல் சாந்த சுரூபினியை நீ இன்னும் தேவையில்லாத ஒரு விஷயம். அதான் சொல்லலையா, நமக்கு பிடிக்காத ஒரு சில விஷயத்தை, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயத்தை இந்த மாதிரியான படையலுங்கிறது தூண்டி வர்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு சரியான இதே கிடையாது. அசைவ படையலுங்கிறது வராகியை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதை செய்வது ஒரு தவறான வழிக்கு தான் வித்திடும்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.